புத்தரோட வழிபாட சீன, ஜப்பானிய, பெரும்பாலான ஆசியாவை சேர்ந்தவங்க தான் ஃபாலோ பண்றாங்க. அந்த வகையில சமீபத்துல சயின்டிஸ்ட் ஒரு விசித்திரமான புத்த பிக்ஷுவை கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த புத்த பிக்ஷு சிலைக்குள்ள சமாதியானவர். அந்த புத்த பிக்ஷு சீனாவில இருந்து வந்தவர். இந்த சிலையை மதிப்பீடு செஞ்சு பார்த்ததுல சுமார் 1000 வருடங்களுக்கு பின்னாடி இந்த புத்த பிக்ஷு இந்த சிலைக்குள்ள சமாதி அடைஞ்சிருக்கணும் அப்படின்னு தெரிய வருது. இதை கண்டுபிடிச்சவங்களோட ஆராய்ச்சிக்கு பிறகு இந்த புத்த பிக்ஷுவோட பேரு மாஸ்டர் லியூகான் அப்படின்னும், சைனீஸ் மெடிடேஷன் ஸ்கூலை சேர்ந்தவர் அப்படின்னும், புத்தர் மேல அலாதியான அன்பு வச்சிருந்ததாலதான் அவர் இந்த சிலைக்குள்ள எலும்பு கூடாகி சமாதி அடைஞ்சிட்டாரு அப்படின்னு சொல்லப்படுது. ஆரம்பத்துல இந்த சிலைக்குள்ள எலும்பு கூடு இருக்கு அப்படிங்கிற வதந்தி கிளம்புனதும் இந்த சிலைய பல ஆராய்ச்சிக்கு உட்படுத்தினாங்க. இந்த சிலைய எண்டோஸ்கோபி, சிடி ஸ்கேன் இந்த மாதிரி பல டெஸ்டுக்கு உட்படுத்தப்பட்டது. இந்த டெஸ்ட் எல்லாம் எடுத்து பார்த்ததுக்கு பிறகு சிலைக்குள்ள எலும்பு கூடு இருக்கிறதும் உள்ள இருக்கிற சில உறுப்புகள் காணாம போயிருக்கிறதும் கண்டுபிடிச்சாங்க. அந்த உறுப்புகளுக்கு பிறகு பேப்பர்ல சைனீஸ்ல சில கல்வெட்டுகளை எழுதி வச்சிருக்கிறதாகவும் தகவல்கள் வெளியாச்சு. இவங்களோட கூற்றின்படி புத்த பிக்ஷுவான இவரே தான் சமாதி அடைய செஞ்சிருக்கணும், இது ரொம்பவே பெயின்ஃபுல்லான ஒரு ப்ராசஸ் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி சிலைக்குள்ள சமாதி அடையணும் அப்படின்னா அதுக்கு பல நாள் போராட்டம் தேவை. அதாவது முதல் 1000 நாட்களுக்கு இந்த புத்த பிக்ஷு வெறும் விதைகளையும் கொட்டைகளையும் மட்டும் சாப்பிட்டு இருக்கணும். இது எதற்காகனா உடம்புல இருக்கிற கொழுப்பை குறைக்கிறதுக்காக. அடுத்த 1000 நாட்களுக்கு தண்ணீரையும் வேர்களையும் சாப்பிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதன் பிறகு விஷம் கலக்கப்பட்ட டீய ஒரு நாளைக்கு ஒரு ஸ்பூன் வீதம் குடிச்சிருக்காங்க. அப்பதான் உடம்புல இருக்கிற நீர் சத்தை வாந்தி மூலமா வெளியேற்ற முடியும் அப்படின்னு நினைச்சிருக்காங்க. ஆனா இந்த மாதிரியான உணவு முறையே அவங்கள கொஞ்சம் கொஞ்சமா கொன்னுடும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த புத்த பிக்ஷு 1000 நாட்களுக்கு இந்த ப்ராசஸ பண்ணிருக்காரு. அதன் பிறகு எலும்பு கூடாகி இந்த சிலைக்குள்ளேயே அவரு சமாதி அடைஞ்சிட்டாரு அப்படின்னு இந்த ஆராய்ச்சியில விஞ்ஞானிகள் தெரிவிக்கிறாங்க.